அனைவருக்கும் வணக்கம். 2025க்கு பிரம்மாண்டமான ஒரு படம் வருது. பாலாவுடைய இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வணங்கான் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களை மாதிரி நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தேட்டருக்கு போயிருந்தேன். தேட்டருக்கு போய் பார்த்தா வெறிச்சோடி கிடந்துச்சு. சில பேர் மட்டும்தான் இருந்தாங்க. சரி படத்தை பார்ப்போமே, படத்தை போடுங்கடா அப்படின்னு சொல்லி இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா ஒன்றுமே புரியலை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ஹீரோ ரொம்ப நேரமாக பேசவே இல்லை. சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுவார் போல் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீரோவுடைய தங்கச்சி சொல்லுது, இவர் வந்து பிறவி ஊமை, ஊமை மட்டும் கிடையாது, காதும் கேட்காது வாயும் பேசாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, என்னத்தையோ அப்படி இருக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுவார் போல் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்மளும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த பகுதியில் வந்து மையமாக வச்சு எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தில் நடிச்சிருந்த ஒவ்வொரு நடிகர்களும் சிறப்பாக சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ஆனால் கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாப்பில் எங்கே கொண்டு போகிறாங்க எங்கே கொண்டு வராங்க அப்படிங்கிறது எதுவுமே புரியலை. ஹீரோயின் ஒரு பொண்ணை காட்டுறாங்க, அது எல்லா மொழியும் பேசுது, எல்லா மொழியும் பேசுது, லவ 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 லவன்னு பேசிக்கிட்டே இருக்குது. ஹீரோ பேசாததை பூரா ஹீரோயின் வந்து பேசுது. ஃபஸ்ட் ஹாப்பில் ஃபுல்லாக இப்படி தான் போகுது. செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு நேரம் பேசினாங்களோ அவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க. ஹீரோ வந்து ஒரு கொலையை பண்ணிவிட்டான், ரெண்டு கொலையை பண்ணிவிட்டான். அப்படி ஹீரோ கொலையை பண்ணதுக்காக அவன் தங்கச்சி அது வந்து விடாமல் அழுதுகிட்டே இருக்குது. அந்த ஹீரோயின் ஒரு பொண்ணை காட்டுறாங்க, அது முதல்ல ஃபுல்லாக பேசிக்கிட்டே கொண்டுச்சு, அதுக்கப்புறம் வந்து அழுதுகிட்டே கொண்டுக்கிட்டு இருக்கு. இப்படி என்னடா படம் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா சின்ன ஒரு கதைக்களம் சின்னதாக, அதை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் எடுத்துடலாம். 5 நிமிஷம் படத்தில் எடுத்துடலாம். 5 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமில் வந்து அவங்க சொல்கிற கதையை எடுத்துப்படலாம். என்னன்னு கேளுங்க, ஒன்லைன் ஸ்டோரியை நான் சொல்லிடுறேன். கன்னியாகுமரி அங்கே வந்து ஒரு ஆதரவற்றோர் இல்லம் இருக்குது. அதில் வந்து காது கேட்காதது, கண் தெரியாதது, மன வளர்ச்சி குன்றியது, இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளியில் இருக்கிற பொண்ணுகளை வந்து பாத்ரூமில் குளிக்க போகிறாங்க. அப்படி பாத்ரூமில் குளிக்க போகும்போது ஒரு 3 பேர் என்ன செய்கிறாங்க, ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. ஒளிஞ்சிருந்து நான் நேருக்கு நிறையா பார்க்குறாங்க, ஏன்னா அந்த பொண்ணுகளுக்கு தான் கண்ணு தெரியாத. அப்போ அதில் ஒரு பொண்ணு மட்டும் கண்டுபிடிச்சி இங்கே ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் போயிட்டு அருண் விஜய்கிட்ட போய் சொல்லுது. அருண் விஜய் என்ன செய்கிறாரு, 3 பேரில் 2 பேரை விரட்டி விரட்டி கொன்றுறாரு. அது கொடூரமாக கொன்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேஸுக்கு போகுது, விசாரணைக்கு போகுது. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு தவறை வந்து பாலா பண்ணி வச்சுருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஜெயிலில் யூனிஃபார்ம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் தண்டனை கைதிகளுக்கு தான் யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. ஆனால் விசாரணை கைதிகளுக்கு யூனிஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க. அருண் விஜய் வந்து விசாரணை கைதியாக தான் போவார். அங்கே வந்து அவருக்கு யூனிஃபார்ம் ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் யூனிஃபார்ம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு அவருக்குன்னு தனியாக ஒரு செல்லு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு விசிட்டர் போவாங்கள்ல, அவங்கள வந்து நேரடியாக உள்ளேயே ஜெயிலுக்குள்ளே அவங்க இருக்கிற ரூமுக்குள்ளேயே போய் பார்த்துட்றாங்களாம். இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது? ஒரு கதைக்களத்துக்காக மக்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படியா பண்ணி வைக்கிறது? அதுக்காண்டி ஜெயிலுக்குள்ளே அவங்க ரூமுக்குள்ளேயே போய் உட்காந்து பேசுகிறாங்களாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சில தவறுகள் எல்லாம் பண்ணி வச்சுருந்தார் பாலா. மற்றபடி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கார். அப்புறம் ஏற்கனவே 2 பேரை கொண்டு இருந்தாங்கல்ல, அந்த 2 பேரை கொண்டுட்டு மறுபடியும் வெளியில் பெயிலில் வர்றாரு. பெயிலில் வந்து 3வது ஒருத்தன் இருக்கேன், அவனையும் ரொம்ப கொடூரமாக வந்து கொண்டு விட்றாப்புல. இதுதான் படம். இந்த படத்தை சொல்கிறதுக்கு நான் 2 நிமிஷத்தில் சொல்லிவிட்டேன். ஆனால் எடுத்திருக்காங்க பாருங்க 2.5 மணி நேரமாக இதுதான் படம் சொல்லி பேசாமையே இருக்காப்புல. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவை மிச்சம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக படம் நடித்தா டப்பிங் பண்ணணும்ல, அப்போ அருண் விஜய்க்கு வந்து டயலாகே கிடையாது. அப்போ டப்பிங் போகவே தேவையில்ல, நடித்து கொடுத்துட்டு அவர் வாட்டில் போயிருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து காமெடிகள்லாம் வந்து இருக்குது. காமெடிங்கிறது என்னது, இப்போ நான் சொன்னதே காமெடி. மற்றபடி படத்தில் சிரிக்கிற மாதிரி எந்த ஒரு காமெடியும் கிடையாது. கன்னியாகுமரி, திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம், சுற்றுலா பயணிகள், இதை வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படியே போகுது. எங்கே படம் போகுதுன்னே தெரியலை, அப்படி போகுது. இன்னும் பல சொதப்பல்கள்லாம் இருக்குது, சொன்னோம்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சொல்லலை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு படத்துடைய ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.